வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயங்களை நாம செய்யணும் அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைப்பீங்க. ஆனா உங்க கூடவே இருக்கிற நிறைய பேர் இதெல்லாம் உனக்கு தேவையா, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது நீ பண்ற விஷயம், இதை விட்டுட்டு பொழைக்கிற வழியை பாரு அப்படின்னு 1000 பேரு 1000 விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இங்க நீங்க பிறந்திருக்கிறது இங்க ரொம்ப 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 அரிதான பல விஷயங்களை செய்யறதுக்காக தான் இந்த உலகத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. அதுக்கு நடுவுல குட்டி நாய்களின் குறைத்தலை பார்த்து என்னைக்குமே உங்களுடைய கடமைகளை நீங்க செய்யாம இருக்காதீங்க. உங்களுடைய வேலை என்னவோ, உங்களுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி நீங்க போங்க. அடுத்தவன் அதை சொல்றான், இவன் இதை சொல்றான், இவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ஒரு நாள் கூட உங்களால நீங்க நினைச்ச அந்த இலக்கை அடைய முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. சோ அதனால விமர்சனங்களை பார்த்து பயப்படாதீங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கறத மட்டும் உங்களுடைய சிந்தனை வைங்க. இங்க கீழான லட்சியத்துல நீங்க வெற்றி அடைகிறத விட மேலான ஒரு லட்சியத்துக்கு முயற்சி பண்ணி அதுல தோத்து போயிட்டீங்கன்னா கூட சந்தோஷம்தான், அதுவே பெரிய விஷயம்தான். உங்களுடைய முயற்சி என்னைக்குமே பெரிய விஷயமா இருக்கணும். பெருசா நீங்க வந்து முயற்சி பண்ணாதான் உங்களால வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களை சாதிச்சுட்டாவே இங்க பெருசா கொண்டாடுற உலகம் இது. சோ அதனால நீங்க வந்து சின்ன விஷயங்கள் சாதிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்காக உட்கார்ந்துட்டு இதுவே போதும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அடுத்த என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த முயற்சியில முதல்ல ஈடுபடுங்க. இங்க அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடிய நீங்க அவனுடைய கஷ்டத்தையும் பார்த்து அதை என்ன பண்றா, எப்படி இந்த அளவுக்கு முன்னேறினா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் இந்த உலகம் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். சோ என்னைக்கு இவெல்லாம் பாடுறா, வாழ்க்கையில எப்படிதான் இவெல்லாம் ஜெயிச்சானோ அப்படின்னு பல பேர் பல விதமா விமர்சனங்களை மட்டும்தான் பண்ணுவாங்களே தவிர இவன் எப்படி ஜெயிச்சான், எப்படி கஷ்டப்பட்டான்லாம் யோசிக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம்பா, ஒண்ணுமே இல்லாத இருந்தா இவன் வாழ்க்கையில இந்த அளவுக்கு வந்திருக்கான்னா அதிர்ஷ்டம் தான் சொல்லுவாங்களே தவிர அவன் கஷ்டப்பட்டு உழைச்சதை இங்க ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கிறீங்க அப்படிங்கறதுதான் இந்த உலகம் பார்க்குமே தவிர நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு அப்படின்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால வாழ்க்கையில நீங்க படுற கஷ்டத்தெல்லாம் தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்பதான் வாழ்க்கையில உங்களுக்கான நிரந்தரமா ஒரு அடையாளத்தை நீங்க பிடிக்க முடியும். இங்க எல்லாரையுமே நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில துரோகம் உங்களுக்கு பழகி போயிடும். ஆனா யாரையுமே எதிர்பார்த்து மட்டும் நிக்காதீங்க. இங்க தன்னம்பிக்கையும் வலிமையும் அப்பதான் உங்களுக்கு தன்னால கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க தோல்விகளை எதிர்த்து போராடும் எண்ணம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் உங்களை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், தோல்விதானே பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நீங்க வளர்த்துக்கோங்க. இங்க உங்களை தாண்டி செல்லக்கூடிய வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெற்றி உங்க முன்னால நின்னு உங்களுக்கே மண்டிட்டு செல்லும். எப்ப தெரியுமா? உங்ககிட்ட அயராத உழைப்புன்னு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுடைய தோல்வியே உங்க காலை தொட்டு வணங்கிட்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க உங்களுக்கான அடையாளத்தை நீங்க உணர்ற வரைக்கும் உங்களை சுத்தி வளைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணு ஒண்ணும் உங்களுக்கு எதிரானதா மட்டும்தான் இருக்கும். சோ உங்களை சுத்தி இருக்கிற யாரும் உங்களை அப்படியே நீங்க எடுத்த முயற்சிக்கெல்லாம் வாவ் சூப்பர் அப்படின்லாம் பாராட்ட மாட்டாங்க. எடுத்த உடனே உங்களை சுத்தி இருக்கிறவங்க நிறைய விமர்சனங்கள் வைப்பாங்க. ஆனா அதை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அந்த விமர்சனங்கள் மீது ஏறி நின்னு அடுத்த நிமிஷம் நீங்க வந்து உங்களுடைய முயற்சியை நீங்க கைவிடாம முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா காலம் மாறும்போது இந்த முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய கனவு கண்டிப்பா நினைவாகும். அப்போ உலகம் உங்களுக்கான அடையாளத்தை கண்டிப்பா அந்த இடத்துல உணர்ந்துக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எங்களுடைய திருமண நாள். சோ உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களோட இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு நான் போஸ்ட் பண்றேங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்த்து எங்களுக்கு என்னைக்குமே தேவை. போன வருஷம் இதே நாள் நான் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சோ அப்போ என்னோட வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்த்து வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். நீங்க எல்லாருமே எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இந்த வருஷமும் அதே வாழ்த்துக்களோட உங்கள் சேலம் சரண்யா. நன்றி, வணக்கம்.